மற்றொரு அண்மை செய்தி, armstrong கொலை வழக்கில் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. armstrong கொலை வழக்கு சம்பந்தமாக டிஜிபிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், இந்த நோட்டீஸ் குறித்த விவரங்கள்.
ஜெனிஃபர், கடந்த வெள்ளிக்கிழமை மாலை தம் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாடு டிஜிபிக்கும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கொலை தொடர்பாக விரைந்து பதிலளிக்க வேண்டும் எனவும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் உத்தரவிட்டிருக்காங்க. கடந்த ஐந்தாம் தேதி இரவு பெரம்பூரில் உள்ள இல்லத்திற்கு வெளியே வைத்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பலால் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த அடிப்படையில பத்திரிகை செய்தியின் அடிப்படையில தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு, குறிப்பாக தமிழக டிஜிபி விளக்கம் அளிக்க வேண்டும் என விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஜெனிஃபர்,
அபினேஷ், இந்த நோட்டீஸிற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன இருக்கும்? இதற்கு இவர்கள் விளக்கம் அளித்தது போக அடுத்த நகர்வாக என்ன இருக்கும், என்ன எதிர்பார்க்கலாம்?
பொதுவாக இது போன்ற தலித் மக்கள், தலித் சமூகத்தை சேர்ந்த தலைவர்களோ அல்லது மக்களுக்கோ ஏதேனும் இது போன்ற கொலையோ அல்லது பாதிப்பு ஏற்பட்டால் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தாமாக பல்வேறு காலங்களில் பல்வேறு கடந்த காலங்களில் தாமாக முன் வந்து விசாரித்திருக்கிறது. அந்த வகையில் ஒரு ரொட்டீன் ப்ராசஸ் தான். என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்து டிஜிபி மற்றும் அர தலைமைச் செயலாளருக்கு ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அளிப்பாங்க. இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில இந்த கொலை இந்த தேதி நடைபெற்றது, அதற்கு அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, இந்த வழக்கின் விசாரணை இந்த வகையில சென்று கொண்டிருக்கிறது, ஒரு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் ஒரு லெட்டரை அகை அரசு சார்பாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அனுப்பி வைப்பாங்க. அதே போல இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில இப்போது எந்தவித குற்றவாளி குறித்த எதையும் அறிவிக்க முடியாது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, ஆனால் இந்தந்த நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, விசாரணை நடைபெற்று வருகிறது அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு பதிலையும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அரசு ஒரு விரிவான பதிலா கொடுக்கும். ஜெனிஃபா.
தெளிவான விளக்கத்திற்கு நன்றி அபினேஷ்.